ஆலோசனை கூட்டத்திற்கு தானே தலைவர் அழைத்தார், என்ன சொல்ல போகிறார் என்று தெரியாமல், அறியாமல், புரியாமல் உறங்காமல் இருந்தேன் என்று துவங்கும் போதே உறங்காமல் எதற்கு இருந்தால் நல்ல முடிவை தானே எடுத்திருக்கிறார் என்று உரத்த குரல் நீங்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும்போது ஆரவாரத்துடன் இருந்த நீங்கள் தலைவர் என்ன கருத்தை சொல்லப் போகிறார், எதற்காக அதைத்தானே பேச வேண்டும், எத்தனை இடங்களில் நிற்கப் போகிறோம், அதை பற்றி பேசும்போது வேறு ஏதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது அன்பு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், சஞ்சலத்தில் இருந்த நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளரும் சரி, இயக்கத்தின் சகோதரர்களும் சரி, பிற கட்சிகளும் சரி, எத்தனை சீட்டில் நிற்க போறீங்க, யாரோட கூட்டணி, இது மனதை தாக்கி கொண்டிருந்த இரவு நேரத்தில். அப்ப நம்ம இயக்கம் ஆரம்பிச்சோன்னா எந்த இடத்துல கூட்டணி, எந்த இடத்துல வந்து எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க, என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல். நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறதே, நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு, எந்த இடம், என்ன கோரிக்கை என்றே சென்று கொண்டிருக்கிறது. நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார். அது சொன்ன பிறகு நம்ம முடிவெடுத்துட்டோம், ஐயோ இந்த நேரத்தில் ஏங்க அதெல்லாம் நாங்களாம் இப்ப வரவேற்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்து கொண்டிருந்த காத்து கொண்டுதான் மற்ற உறுப்பினர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தேர்தலில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் போன் அடிச்சோன்னு என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன், அது சாத்தியமா என்று கேட்டேன். சாத்தியம்தான், நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றான். நான் முடிவெடுத்து விட்டேன். என் இயக்கத்தின் சகோதரர்களை காலையில் சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள், நான் சொன்னதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தோழர்களை தான் நம் இயக்கம் கொண்டிருக்கிறது. ஆக தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் நாங்கள் என்று ஒரு ரசிகமன்ற காலம் தொட்டே பயணிக்கிற அவர்கள் என்னை என்னை தாண்டி, என்னுடைய கருத்துக்களை தாண்டி, என் மீது இருக்கிற நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டார், மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டார் அடிப்படையில் தான் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன், இது ஒரு சிறந்த வழி. மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம். இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல, இது மக்களுக்காக நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி, நாளைய எழுச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது ஒரு தொடக்கம், எழுச்சியின் தொடக்கம், நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம். ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடுமையான உழைப்பு, உறுதி, நேர்மை. நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களைப் போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் தான். ஆக நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போகிறது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைந்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல அதை சொல்லி ஆகணும். ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி, ஆயிரம் கேள்வி, பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது, அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது. ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவனாக எனக்கு ஆதரவளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள், மண்டல அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்க அனைத்து சகோதரரும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால், உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால், நான் அவர்களிடம் ஏற்கனவே நான் சேர வேண்டும், இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் annamalai அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்துக் கொள்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு சொல்கின்றேன். உங்கள் கரகோஷத்தில். இந்த பயணம் நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாக நமது நாட்டின் ஒற்றுமைக்காக, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக, வருங்கால இளைஞர்களின் நன்மைக்காக. இன்னைக்கு ஒரே ஒரு கருத்தை இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு அந்த போதைப் பொருள் எப்படி நமது இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி அவர்களால் முடியும், அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி, ஏன்னா வருங்கால இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று இருக்கும்போது அந்த இளைஞர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும். ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னால் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனதில் வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு, வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும்போது அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் அளவிற்கு நம் உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு எங்களை வரவேற்றமைக்கு நன்றி கூறி உங்களுடன் சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுந்தர் ஒரு நன்றி சொல்லியிருந்ததுக்கு அப்புறம்
அண்ணா.
நான் சென்டர் நீ நீங்க ஆச்சா?
இங்க வாங்க. பெரிய முடிவு சார், என்னைக்குமே சரியான முடிவு. நாங்கள் இருக்கோம் sir. We are there thank you.
நன்றி நன்றி, thank you thank you sir.
Don't worry sir, we are always வாங்க சார், வாங்க.
ஒரே ஒரு நன்றி, ஒரே சுந்தர் சுந்தர் நன்றி ஒரு சார். Thank you Anna.
இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாது இல்லைங்க, இந்த கட்சி ஒரு நெருப்பினால் உருவான ஒரு கட்சி. அந்த காலத்துல பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய பொழுது ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்கக்கூடாது, ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியும் செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி, அதன் பிறகு ஜனசங்க கட்சியாக அது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்மோது முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார். காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில இருந்திருந்தார். நம்முடைய முதல் தலைவர் இறந்தது அப்படி. அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலி கொடுத்து பலி கொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக, அது பஞ்சாபா இருக்கட்டுங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க. காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏகப்பட்ட பேர், வடகிழக்கு ஏகப்பட்ட பேர், அது நிறைய பேர் எதற்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறாங்க. சோ இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா. அவர்கள் ஜனநாயக முறை இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி. எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு எம்பிக்களோடு இன்னைக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இவ்வளவு பெருசு வந்திருக்கோம்னாங்க. உங்களை போன்ற மனிதர்கள் அப்போ பொழுது நீங்க யோசித்தனால் இல்ல, நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும், நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம், இன்னும் பெரிதாக்குவோம், இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம், இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பப்பொழுது நினைச்சனாலதாங்க இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக இன்று மாறி இருக்கிறது. ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க, எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க. எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன். ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி, தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய கட்சி. எனக்கு ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய நாட்டாமை அண்ணன் ஒரு சினிமா துறையில கால் பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை பேன் சவுத் இந்தியன் ஆக்டர், அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் என்றால் Sarathkumar அவர்கள் நம்பர் ஒன்.
நம்முடைய தமிழகமா இருக்கட்டுங்க, கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகா, ஆந்திரா அனைத்து பகுதியிலும் கூட ஒரு true pan South Indian actor. அதே நேரத்துல சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல, இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் ஹையஸ்ட் திங்கிங் என்னன்னா பொலிட்டிக்கல் திங்கிங். அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க. அதுபோன்று அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி. இது சாதாரண கட்சி இல்லை. நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வெளியிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும், தனித்துவம் இருக்கும். குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன். அறிக்கையில் என்ன சொல்றாங்க, எப்பவுமே தனித்தன்மையாக அன்னைக்கு இது போட்டா நம்ம கிளாப் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நானும் உங்களை போன்று அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன். சினிமா துறையில மட்டுமில்ல, மனிதராக, அவருடைய மனிதராக, அந்த மனிதத்தன்மைக்காக இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்குங்க. கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம். மூன்றாவது முறையாக மோடி, நானூறு சீட்டை தாண்டி மோடி, அதிலே நானும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய தொண்டர்களும் பங்காற்ற வேண்டும். அப்படித்தாங்க ஆரம்பிச்சது. ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க, எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், இப்படி என்ன லாபம். இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம்னு மட்டும் கேட்டாரு, நாட்டுக்கு என்ன லாபம் மட்டும் தான் கேட்டாரு, வேற எதுவுமே பேசல. ஏன்னா உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி, நேற்று ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம், முன்னிற்கையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தார்கள். வந்து நம்முடைய தலைவர்கள்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார்கள். நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு. இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேங்க. நானும் ஒரு மற்ற அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது, எங்களுடைய கட்சியும் மற்ற அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது. அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு, அதே நேரத்துல துணிவோடு, அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும், ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன். என்ன சொன்னாருனாங்க, நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணைத்து தேசிய நீரோட்டத்திலே கலந்து நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்னாங்க. அதனால்தான் நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. இதுல வந்து ஒரு வேற்றுமையோ ஏற்றத்தாழ்வோ, இவங்க இன்னைக்கு வந்தாங்க நேற்று வந்தாங்க என்று பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பார்க்காதுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் ரெண்டு தான் நாங்க பாக்குறோங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம். அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம். யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க, வெளியிருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்காது. இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. எங்களுடைய சகோதர சகோதரிகள் தேசிய நீரோட்டத்துல நம்மை நம்பி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வந்திருக்கும் பொழுது உங்கள் எதிர்பார்ப்பை தாண்டி உங்களை நம்மோடு இணைத்து எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இரண்டு கை விரித்து உங்களை வரவேற்று நாம் எல்லாம் ஒரே நேர்கோட்டு பாதையில பயணிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இது குறுகிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவிற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்திற்கு நல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தமிழகத்திற்கு ஒரு பெரிய அச்சாரமாக இருக்கு. எனக்கு தெரியும் சரத்குமார் அண்ணன் அவருடைய முடிவு ஒரு எளிதான முடிவில்லை, கடினமான முடிவு. யாருமே இந்த முடிவு எடுக்க முடியாது. ஒரு மனிதன் விடாப்பிடியாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி நடத்துறதே பெரிய விஷயம். எல்லாம் உங்களுக்கு தெரியும், பண முதலைகள், மிக பெரிய மனிதர்கள், அவங்களுக்கு இடையில ஒரு கண்டிப்போடு கண்ணியத்தோடு கொள்கையை விட்டு கொடுக்காமல் உங்களுடைய சொந்த பணத்தை எல்லாம் போட்டு ஒரு கட்சியை நடத்தி இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால் உங்களுக்கு அண்ணன் சரத்குமார் அவர்களும் இங்க இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்துல நான் தலை வணங்கி ஒரு பெரிய முடிவை நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக எப்பொழுதும் ஒரு நாள் கூட நீங்க திரும்பி பார்த்து இந்த முடிவை நாம ஏன் எடுத்தோம் அப்படின்னு நீங்க வருத்தப்படுற அளவுக்கு இந்த முடிவு இருக்காது. ஒரு ஒரு நாளும் நீங்கள் சந்தோஷப்படும் அளவுக்கு இந்த முடிவு இருக்கும் என்று சொல்லி, அதே நேரத்தில் எனக்கு தெரியும் சமத்துவ மக்கள் கட்சி அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு நிறைய எல்லா சமுதாயத்திலிருந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, எல்லோரும் பெரிய அளவில் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய தலையாய கடமை பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு எதிரி, இவர்களுக்கு எதிரி, இவர்களுக்கு எதிரின்னு சொல்றதை உடைக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. அதை இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் உடைத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி உண்மையாலும் மோடி அவர்கள் யார், உண்மையாலும் இந்த கட்சி என்ன, யாருக்காக நிற்குது? நம்ம ஏதோ கைத்தட்டலுக்காக ஓட்டுக்காக இந்த கட்சி எப்பொழுதுமே பேசினது இல்லைங்க. எப்பொழுதுமே இந்த கட்சி நேர்மையும் நாணயத்தையும் நம்பிக்கையும் மட்டும்தான் பேசியிருக்கிறது, நாட்டுக்காக மட்டும்தான் பேசியிருக்கிறது. வரும் பொழுது நீங்கள் குறிப்பாக எல்லா சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் நம்மோடு இணைந்து பணியாற்றும் பொழுது ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்கின்ற வார்த்தை எங்கே சென்றாலும் கூட ஒரு பாரதம் என்கின்ற ஒரு அடையாளம், குறிப்பாக தமிழ் என்கின்ற இனம், இதை வந்து தலையாய இனமாக வைத்து நாம் போற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களும் அப்படித்தான் நினைக்கின்றார்கள். இன்று நடந்திருப்பது ஒரு அரசியல் சகாப்தமாக நான் பார்க்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு அண்ணன் சரத்குமார் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிக மிக முக்கியமான முடிவு. தமிழகத்துல நேர்மையான மனிதர்கள் ஆட்சிக்கு வந்து அமர்வதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல உங்கள் அனைவருக்கும் கடைசியாக ஒரு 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 வார்த்தையை நான் சொல்ல வேண்டும். நேற்று அண்ணன் ஒரே வார்த்தை தான் என்கிட்ட சொன்னார். அண்ணே, எங்க அண்ணன் சரத்குமார் நல்லா பாத்துக்குங்க அப்படின்னு.
அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் சொன்னார், அண்ணா அதாவது எவ்வளவு கடினமான ஒரு முடிவை இந்த நேரத்துல நீங்க எடுத்திருக்கிறீங்கன்னா பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்கண்ணா. அதனால் என்னை சரத்குமார் அவர்களை நாங்க ஏதோ தமிழகத்துல அடைத்து வைக்க விரும்பவில்லை. அதுக்கு மேல நான் பேசினா அந்த மேடை நல்லா இருக்காது. அண்ணன் சரத்குமார் அவர்களை தமிழகத்துல அடைத்து வைக்க பாரதிய ஜனதா கட்சி விரும்பவில்லை. தமிழகத்துல இருக்காரு, நம்ம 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 தமிழன், நம்முடைய பெருமை மிகுந்த தமிழன் நம்மோடு இருந்தாலும் கூட அவர் என்று தேசியத்துக்கு தேவைப்படுகின்றார். வருகின்ற காலத்தை பற்றி நம்ம பேசுவோங்க, எல்லாம் நம்ம பேசுவோம். அதனால வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மிக ஒரு அன்போடு எங்களை எல்லாம் அரவணைத்து கட்சி அலுவலகத்திற்கு எங்களை அழைத்து இந்த அற்புதமான முடிவை நீங்கள் எடுத்து பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லும் முன்பு அதை எங்கள் வாயால் சொல்ல வைத்திருக்கின்றீர்கள். அதனால் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.
பேசுறேன்.